Hello viewers, Pandian store new promo. அரசி இருந்துட்டு அப்பா உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணுன்ட்டு உண்மையை சொல்ல வருவாங்க. அதுக்குள்ளே வந்து சொன்னால் எல்லாருடைய சந்தோஷமும் போயிட்டு வேற ஒரு விஷயத்த சொல்லிட்டு உள்ளே போயிடுறாங்க. உள்ளே போயிட்டு அரசி ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. ச்சே, எங்களுடைய வாழ்க்கை இப்படி ஆகிப்போச்சுன்றாங்க. நான் நினச்சது ஒன்று, ஆனால் இங்கே நடக்கிறது வேற ஒன்றெல்லாம் இருக்குது. இப்படியெல்லாம் ஆகும்ட்டு நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கவே இல்லைன்ட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. கடவுளே, என்ன மாதிரியான ஒரு நிலைமை வர யாருக்குமே வரக்கூடாது, நினைச்சாலே எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குன்றாங்க. இப்படி ஒரு இக்கட்டான சுச்சுவேஷனில் நான் மாட்டிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன், யார்கிட்டையும் சொல்ல முடியாத ஒரு நிலைமையில இருக்கேன் நான் அப்படின்ட்டு ரொம்பவே கவலைப்படுறாங்க. இந்த விஷயத்த நம்ம இப்படியே வச்சுட்டு இருந்தோம்னா சரிப்பட்டு வராது, சீக்கிரமா இந்த பிரச்சனையை எப்படியாச்சும் சரி பண்ணணுன்றாங்க. இல்லைன்னா அந்த குமார் தேவையில்லாத பிரச்சனை பண்ணி வச்சிருவான். நம்ம அண்ணன்கிட்ட இருந்து சொல்லலாமா இல்லை அண்ணன்கிட்ட சொல்லலாமான்றாங்க. ஒன்று அண்ணி அண்ணன் ரெண்டு பேரும் யாருக்கிட்டேயும் நம்ம சொல்லி தான் ஆகணுன்றாங்க. சொல்லாத விட்டோம்னா தேவையில்லாத பெரிய பிரச்சனையாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அரசி முடிவு எடுக்கிறாங்க. அப்புறமா மீனா ராஜி வந்து நாங்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம், உன்னுடைய நடவடிக்கையே சரியில்லை, என்ன ஆச்சுன்ட்டு சொல்லு, மனசு விட்டு பேச அரசின்றாங்க. அப்புறம் குமார் பண்ண அந்த விஷயத்த சொல்றாங்க. கேட்டோடனே மீனாவும் ராஜியும் பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. இனி வரக்கூடிய பிரமோல அவங்க என்ன உதவி செய்ய போறாங்க அரசிக்கிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.